தோசைகளில் சாதா தோசை, ஸ்பெஷல் தோசை இருப்பது போல இந்தியா வழங்கும் பாஸ்போர்ட்டுகளிலும் சாதா பாஸ்போர்ட், ஸ்பெஷல் பாஸ்போர்ட் உள்ளது. இந்தியா 4 வகையான பாஸ்போர்ட்டுகளை வழங்கி வருகிறது. அவை என்னென்ன பாஸ்போர்ட்டுகள் மற்றும் யாருக்கானது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆர்டினரி பாஸ்போர்ட் அல்லது ப்ளூ பாஸ்போர்ட். இது சாதாரண இந்திய குடிமக்களுக்கான பாஸ்போர்ட். நீல நிற வர்ணத்தில் காணப்படும் இந்த பாஸ்போர்ட்டுக்கு இந்திய அரசால் எந்தவித சலுகைகளும் அளிக்கப்படவில்லை. இந்த பாஸ்போர்ட்டின் நீல நிறம் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் அதிகாரிகளுக்கு பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர் ஒரு சாதாரண இந்திய குடிமகனா அல்லது இந்திய அரசின் உயர் அதிகாரியா என்பதை எளிதாக வேறுபடுத்தி பார்க்க உதவுகிறது. Diplomatic R official passport. இந்த வகையான பாஸ்போர்ட்டுகள் இந்திய தூதர்கள் மற்றும் மூத்த அரசு உயரதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்றன. இத்தகைய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களின் போது பல்வேறு சலுகைகளுக்கு தகுதி பெறுகின்றனர். மேலும் இந்த பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர்கள் இமிகிரேஷன் ஃபார்மாலிட்டிஸ்களிலிருந்து எளிதாகவும் விரைவாகவும் கிளியரன்ஸ் பெற முடியும். ஆரஞ்சு பாஸ்போர்ட். இந்திய அரசாங்கத்தால் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஆரஞ்சு பாஸ்போர்ட் மற்ற பாஸ்போர்ட்டுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதாவது இது 10ஆம் வகுப்புக்கு அப்பால் படிக்காதவர்களை கண்டறிய உதவும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆரஞ்சு நிறத்திலான பாஸ்போர்ட் ஆகும். வழக்கமான பாஸ்போர்ட்டுகளைப் போல் அல்லாமல் இந்த பாஸ்போர்ட்டில் அனைத்து முக்கியமான விவரங்களையும் குறிப்பிடும் கடைசி பக்கம் இருக்காது. கல்வி தகுதி குறைந்த இந்த பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர்கள் ECR எனப்படும் இமிகிரேஷன் செக் ரெக்வயர்டு எனும் பிரிவின் கீழ் வருவார்கள். ஒயிட் பாஸ்போர்ட். இந்தியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டான இதனை பெறுபவர்கள் அரசாங்க அதிகாரிகளாக மட்டுமே இருப்பார்கள். உத்தியோகபூர்வமான வேலைகளுக்கு வெளிநாடு செல்வோருக்கு இந்த ஒயிட் பாஸ்போர்ட் வழங்கப்படுகிறது. இது இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் அதிகாரிகளுக்கு இந்த பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர் ஒரு அரசாங்க அதிகாரி என்பதை அடையாளம் காணவும் அவரை நல்ல விதமாக நடத்துவதற்கும் உதவுகிறது.